V S Fam channel V S Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து பீட்ரூட்டு பீட்ரூட் எடுத்துருக்குறேன். ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் பீட்ரூட் எடுத்துருக்குறேன். அந்த பீட்ரூட்டு கோலா உருண்டை செய்கிறது இப்போ எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க நம்ம அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போது ஒரு வாணலை வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த வதக்கிறதுக்கு தான் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இந்த சிறு துண்டு பட்டை, அவ்வளோதான். இப்போ பெரிய ஜீரகம் பெரிய ஜீரகம் சின்ன ஜீரகம், பெருங்காயம் பெருங்காயம். இப்போது வத்த மிளகா ஒன்றே ஒன்று. இப்போ பச்சை மிளகா ஒரு மூணு. பசங்களுக்கு காரம் ஒத்துக்காது இல்லை, அதுக்காக கொஞ்சமாக. இப்போ இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு பத்து பல். இப்போது இந்த வெங்காயம் சைஸாக ஒரு வெங்காயம் வெங்காயம் கறிவேப்பிலை, மல்லி. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இந்த கோலா உருண்டைக்கு தேவையான உப்பையும் இப்போ போட்டுடலாம். இப்போ இப்போ பீட்ரூட்டு இதை நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி புழிஞ்சிடணும். இப்படி புழிஞ்சிட்டு தான் போடணும். ஏன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு தண்ணி விட்டுக்கும். அதனால் ஒரு அளவுக்கு புழிஞ்சிட்டு போட்டுக்கலாம். நீர் நிறையா இருந்ததுன்னா உருண்டை பிடிக்க வராது. அவ்வளோதான்.
இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வதங்கினது போதுங்க. இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு ஆறட்டும். அப்புறமா எப்படி செய்யறதுன்னு நாங்கள் பா பா இப்போ மிக்சியில் அரைச்சி வந்தாச்சுங்க. இப்போ இதுக்கு பொட்டுக்கடலை தூள். இப்போ பொட்டுக்கடலை தூள் அதுக்கு தேவையானதை நம்ம போட்டுக்கணும். மிக்சியில் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ பொட்டுக்கடலை தூளை போட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கணும். உருண்டை வரணும் இல்லை, அதுக்காக தான். இப்போ இதுக்கு ஒரு நூறு நூறு கிராம் பொட்டுக்கடலை தூள் இருந்தால் போதும். இரநூத்தி ஐம்பது கிராம் கேரட்டுக்கு, பீட்ரூட்டுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் பீட்ரூட்டுக்கு நூறு கிராம் பொட்டுக்கடலை மாவு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி தான் பிசைஞ்சிக்கணும், ஒரே வழியாக கொட்டக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்போ கோலா உருண்டையை பூரா உருட்டிட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா இப்போ எண்ணெய் காஞ்சிருது, நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். ஒன்று போடுறேன், கரெக்டாக வெந்துருதுன்னா அப்புறம் எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். முதல்ல ஒன்றை போட்டு தான் நம்ம பார்க்கணும். அப்படியே இது மாதிரி போட்டு நம்ம பார்க்கும்போது பிரிஞ்சுதுன்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு போடணும். அதுவாக வெளியே வரட்டும். இப்போ போட்டுக்கலாம். தண்ணி அது மட்டும் இருக்கு. இப்போ எடுத்தாச்சுங்க.
சரி, கோலா உருண்டை ரெடி ஆகிட்டுங்க. இந்த மாதிரி பீட்ரூட் வந்து நேரடியாக பிள்ளைங்க சாப்பிட மாட்டுறாங்க எப்பவுமே. அதனால் இது மாதிரி கோலா உருண்டை மாதிரி செய்து கொடுத்தா சாப்பிடுவாங்க. இதில் வந்து ஊட்டச்சத்து, இரும்பு சத்து, செரிமான கோளாறு, ரத்தம் அதிகரிக்கிறது எல்லாமே இதில் இருக்குதுங்க. இதில் விட்டமின் சி இருக்குது, எல்லாம் இருக்குது. இதை மாதிரி நீங்கள் குளிர்காலத்தில் மற்ற நாளில் சாப்பிட்றத விட குளிர்காலத்தில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை மாதிரி நீங்களும் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. பிள்ளைங்க இது வந்து பலகாரமாக நினச்சி சாப்பிடுவாங்க. இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.